வணக்கம். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சிதம்பரம், நல்லா வசதியானவர் தான். நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர்த்துக்கிட்ட போய் எனக்கு ஒரு ஆயிரம் கொடு, ரெண்டாயிரம் கொடுன்னு சொல்லி எல்லா பேர்த்துக்கிட்டையும் கேட்டுக்கிட்டு இருந்தார். என்கிட்டையும் வந்தார். சார் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஐயாயிரம் இருந்தால் கொடுங்க அப்படின்னு. எனக்கு ஆச்சரியம், என்னங்க நீங்கள் வ வசதியான ஆள் தானே, எதுக்கு பணம்லாம் கேட்குறீங்க அப்படின்னு. இல்லை சார் ஒரு காரியம் தான், ஒரு அவசர வேலையாக ரூபா கொடுங்கன்னு சொல்லி கேட்டோன்னே எனக்கு சங்கடமாக போச்சு. சரி என்கிட்ட அவ்வளோ இல்லை சார், ஒரு ரெண்டாயிரம் ரூபா வேணால் வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துட்டேன். அப்புறம் இன்னைக்கு காலையில் வந்து அவரே வந்து பணத்தை திருப்பி கொடுத்தாரு. என்னங்க நேற்று அவசரம் சொல்லி வாங்கிட்டு போனீங்க, இன்னைக்கு திருப்பி கொடுக்குறீங்களேன்னு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு. சார் பணம் இருக்கிறப்பயே நம்மகிட்ட பணம் இல்லை நான் கஷ்டம்னு சொல்லி கேட்டேன்னா யார் கொடுக்குறாங்க யார் கொடுக்கல, நட்புக்கு அடையாளமாக யார் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் சார். பணம் இருக்கிறப்பயே நம்ம மற்றவாளை வந்து நம்ம நல்லபடியாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னோம்னா அவங்ககிட்ட இருந்து விலகி நிற்கலாம். யார் நம்மளுக்கு அவசரத்துக்கு நம்ம உதவுறாங்களோ அவங்க தான் உண்மையான நட்பு. உண்மையிலேயே நம்மகிட்ட பணமே இல்லையாம போய் கஷ்டப்படும் காலத்தில் போய் நம்ம வந்து யார்கிட்டயாவது பணம் கேட்டு அல்லது உதவி கேட்டு அவ இல்லைன்னு சொல்லி நம்ம மனசு வேதனைப்படுறதை காட்டிலும் நம்ம மனதை முதவே பக்குவப்படுத்திக்கிறதுக்கு இது ஒரு வழி அப்படின்னு சொன்னோன்னா எனக்கே ஆச்சரியமாக போச்சு. உலகத்தில் இப்படியெல்லாம் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி. உலகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் இல்லைங்களா? நீங்கள் எப்படியோ தெரியலை. வணக்கம், உங்கள் சந்தனக்கலை.